திருச்சியில் செங்கரும்பு விளைச்சல் அமோகம். இடர்பாடுகளை கடந்து விற்பனைக்கு காத்திருக்கும் செங்கரும்பு. நேரடி கொள்முதல் இல்லாததால் கூட்டுறவு அதிகாரிகள் கொள்ளை. அரசியல்வாதிகளுடன் கைகோர்த்து விவசாயிகள் வயிற்றில் அடிப்பு. தித்திக்கும் செங்கரும்பு பயிரிடும் விவசாயிகள் வாழ்க்கை தித்திக்குமா? பொங்கல் என்றால் நினைவுக்கு வருவது செங்கரும்பு மற்றும் மஞ்சள்தான். தை முதல் நாளில் தித்திக்கும் பொங்கலை கொண்டாட இருக்கும் தமிழர்கள் இனிக்கும் கரும்பினை வீட்டில் வைத்து அழகு பார்ப்பர். புதுப்பானையில் மஞ்சள் குலையினை கட்டி பழங்கள் வைத்து சூரிய பகவானுக்கு பொங்கல் வைத்து படையலிட்டு வழிபாடு செய்து மகிழ்வர். பொங்கல் பண்டிகை இவ்வாறாக இருக்கையில் தொடர் மழை, கடும் உரம் தட்டுப்பாடு என பல்வேறு இடர்பாடுகளுக்கு இடையில் பொங்கல் பண்டிகைக்கான கரும்பு விளைச்சல் இந்த ஆண்டு திருச்சி மாவட்டத்தில் அமோகமாக உள்ளது. திருச்சி மாவட்டத்தில் Thiruvalarsolai, வயலூர், துறையூர், முசிறி உள்ளிட்ட டெல்டா பகுதிகளிலும் பொங்கலுக்கான செங்கரும்பு நடவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு உரிய கூலி கிடைக்காமலும் கரும்பு விளைவித்த விவசாயிகள் வேதனைக்குள்ளாகினர். தற்போது கரும்பு நன்கு வளர்ந்து சுற்றுப்பகுதி பெருத்து அதிக உயரத்துடனும் வளர்ந்துள்ளது. இது விவசாயிகளை மிகுந்த மகிழ்ச்சிக்குள்ளாக்கியது. கரும்பு தோகைகளை நீக்கி பொங்கலுக்கு கரும்பு அறுவடை செய்ய தயார் நிலையில் விவசாயிகள் உள்ளனர். தற்போது தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்புக்காக ஒரு கரும்பு முப்பத்தி மூன்று ரூபாய் என கொள்முதல் செய்கிறது. வியாபாரிகளும் எங்களிடம் அதே விலைக்கு கொள்முதல் செய்தால் நஷ்டம் வராது. ஆனால் கூட்டுறவு சொசைட்டியில் உள்ள அதிகாரிகள் அரசியல்வாதிகளுடன் கைகோர்த்து கொண்டு கரும்புக்கு ஐந்து ரூபாய் உள் கமிஷன் பெற்று ஊழல் செய்து வருகின்றனர். இதனால் கரும்பு விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்படுவதாகவும் விளைச்சலுக்காக அடகு வைத்த நகைகளை கூட மீட்க முடியாத நிலையில் பரிதவித்து வருவதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இப்போ நான் இப்போ சொல்கிறேன், செங்கரும்பு வந்து வருஷத்துக்கு வருஷம் வர வருஷா வருஷம் ஒரு ஏக்கர் செங்கரும்பு வைப்பேன். இதே மாதிரி என்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பயிர் வந்து செங்கரும்பு ஐம்பது அறுபது ஏக்கருக்கு மேலே செங்கரும்பு பயிரிட்டு இருக்காங்க. இந்த செங்கரும்பு வந்து பொங்கல் பரிசு மக்களுக்கு அரசு வந்து பொங்கல் பரிசு தர்றப்போ செங்கரும்பு முழு செங்கரும்புன்னு சொல்லி அறிவித்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த முழு செங்கரும்பு கொடுக்கறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கருக்கு வந்து முந்நூறு கரும்பு நானூறு கரும்பு தான் இந்த சொசைட்டி கூட்டுறவு சொசைட்டியில் வந்து அதிகாரிங்க வந்து ஒரு கமிட்டியாக ஃபார்ம் பண்ணி அந்த விவசாயிகளுடைய நிலத்தை கண்டறிஞ்சு அவங்கள்ட்ட போய் முந்நூறு கரும்பு நானூறு கரும்பு தான் எடுக்கிறாங்க. ஆனால் இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த வந்திருக்கக்கூடிய அதிகாரியிலே ஒரு சில அதிகாரிகள் வந்து தனி நபர்கிட்ட போய் அவங்க காட்டில் வந்து ஒரு கரும்பு அஞ்சு ரூபான்னு கமிஷன் சொல்லி உள் கமிஷன் வச்சு அரசு அறிவித்த தொகை வந்து முப்பத்தி மூணு ரூபான்னு சொன்னால் அதிலிருந்து இவங்க அஞ்சு ரூபா ஒரு கமிஷன் ஒரு கரும்புக்கு அஞ்சு ரூபான்னு கமிஷன் சொல்லி அவங்க எல்லா கரும்பையும் அந்த காட்டு கரும்பை பூரா வெட்டிடுறாங்க. இது வந்து அரசியல்வாதிகள் வந்து இதை உள்ளர வந்து அரசியல்வாதிகள் புகுந்து இந்த அதிகாரி அரசியல்வாதிகள் இது மாதிரி ஆளுங்கள்லாம் சேர்ந்து இதை இந்த மாதிரி ஊ- ஊழல் பண்ணுறாங்க. இது அரசுக்கு பெரிய ஒரு ஒரு சங்கடத்தை உருவாக்குது. நே- நேர்மையான அதிகாரிகள்லாம் நல்ல முறையில் ப செயல்படுறவங்களுடைய பேரெல்லாம் கெட்ட பேராக்கி ஏழை வாழை விவசாயி இந்த மாதிரி ஏழை ஏழைங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நகை அது இதெல்லாம் அடவு வச்சு சொசைட்டியில் திருப்ப முடியாத சூழ்நிலையெல்லாம் இருக்கும். இன்றைக்கி உர விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டாசு வந்து யூரியா பொட்டாசு வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா விற்கிது மூட்டை. அதே மாதிரி ஆண்களுடைய கூலி வந்து லேபரோட கூலி அறநூறுரூவா, இல்லை பெண்களுடைய கூலி முந்நூறுரூவா. இப்படி பார்த்தீங்கன்னா எங்கள் நாங்கள் ஒரு ஏக்கருக்கு எப்படி குறைஞ்சபட்சம் வந்து மூணு லட்ச ரூபாயிலேருந்து மூன்றரை லட்ச ரூபா செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. இது எல்லாமே நாங்கள் பண்ணுற சாகுபடி பண்ணுறவங்க பூராவுமே குத்தகை நிலம்தான். நிலத்துக்காரவங்களுக்கும் நாங்கள் குத்தகை கொடுத்து இது சரியானபடி நாங்கள் விலைக்கு விற்றாதான் நாங்கள் குத்தகையும் செலுத்த முடியும். இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஏழைவாழ விவசாயிகள்கிட்ட இந்த நிர்வாகம் அரசு வந்து கொள்முதல் செய்கிற தொகையிலையும் கமிஷனை வந்து உள் கமிஷனாக வச்சு அது இந்த வருஷம் ஆறு ரூபான்னு சொல்லி பேசிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
Thiruvalarsolai பகுதியில் மட்டும் சுமார் நூறு ஏக்கருக்கு மேல் கரும்பு விவசாயிகள் கரும்பு பயிரிட்டுள்ளனர். குறிப்பாக நானூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்ற பொட்டாஷ் உரம் தற்போது ஆயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. இவ்வளவு விலையேற்றத்திற்கு மத்தியில் நாங்கள் கரும்பு சாகுபடி செய்து வருகிறோம் என தெரிவித்தனர்.
எங்கள்கிட்டலாம் நிலம் கூட இல்லை. இப்போ குத்தகைக்கு நாற்பது ரூபா ரேட்டு ஏக்கர் ஏக்கருனா நாற்பது ரூபா ரேட்டு வாங்கி கரும்பு வைக்கலாங்கிற ஒரு ஆசையில் வைக்கிறோம். கரும்பு விதை கரணை வந்து ரெண்டு ரூபா ஒரு கரணை ஒரு கரணை வந்து காணு வெட்டுறதுக்கு எட்டாயிரரூவா ஆகுது. இதெல்லாம் கணக்கு பண்ணால் நெருக்கி ஒரு ரெண்டு ஒரு மூணு லட்ச ரூபா ஏக்கருக்கு ஆகுது. நாங்கள்லாம் ஒரு கா காணி தான் வைக்கிறோம் விவசாயி இல்லாத விவசாயிங்க. கா காணிக்கே வச்சு வச்சுன்னா ஒரு எழுபத்தையாயிரம் செலவாகுது. அந்த எழுபத்தையாயிரம் கூட எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இங்கே உள்ள அதிகாரிங்க அரசு கரும்பு நிர்ணய விலை முப்பத்தஞ்சு ரூபா அறிவிக்குது. அந்த முப்பத்தஞ்சு ரூபா வந்து எங்களுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபா கூட கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு அஞ்சு ரூபா கூட கிடைக்க மாட்டேங்குது. இந்த அரசு நல்ல விலைக்கு அறிவித்து எங்களுக்கு வந்து அதிகாரிங்க சரியானபடி ஓரபட்சமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க, கமிஷன் வாங்கிட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து எல்லாத்துக்கும் ஆயிரம்னா ஆயிரம், எல்லா விவசாயிக்கும் ஏக்கருக்கு ஆயிரம்னா எடுக்கணும், இல்லைன்னா மூவாயிரமா எடுத்தால் எங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அவ்வளோ.
பொங்கல் கரும்பு. ஆ.
பொ பொங்கலுக்கு ஒரு கார்த்திகை மாதம் உரிக்க ஆரம்பிச்சிருவோம். அதுலேருந்து ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க தோகை எடுத்துக்கிட்டே இருக்கணும். சுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் கரும்பு பா இது வந்து பாலிஷாக இருந்தால் தான் கரும்பு வாங்குறவங்களுக்கு நல்ல மாதிரி இருக்கும்.
இந்த வருடத்தில் ஆறு ரூபாய் உள் கமிஷன் வைத்து விற்பனை செய்ய அதிகாரிகள் சிலர் முடிவு செய்துள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். எனவே அரசு எந்த ஒரு கமிஷனும் இன்றி நேரடியாக விவசாயிகளிடம் இருந்து கரும்புகளை கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதே விவசாயிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது. தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் பண்டிகை கொண்டாடும் இவ்வேளையில் தித்திக்கும் செங்கரும்பு இனிப்பான பொங்கலோடு கொண்டாட துணை நிற்கும் கரும்பு விவசாயிகளின் வாழ்க்கையையும் தித்திக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.